எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பானது. சில கவனங்கள் விவரத்தோடு இருந்து விட்டீர்கள் என்றால் இந்த கிரகண சூழ்நிலை, கிரகண நாளன்று அதை தொடர்ந்து சில நாட்கள் என்று சில கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது அஷ்டம சனி காலத்தை விட கஷ்டம் இந்த அர்த்தாஷ்டமத்திலே பட்டிருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பெயர்ச்சி மாலை ஒன்பது நாற்பத்தி நாலு இரவிலே செய்கிறார். ஆனால் இதே சனி பெயர்ச்சி அன்று இனி வரலாறு காணாத அளவிலே ஏழு கிரக கூட்டணியோடு உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதிபதிகள் ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதிகள் அந்த அமாவாசை தினம் சனி அமாவாசை வேறு, இதுல ஒன்றாக இணையும் போது அற்புதங்கள் நிகழும். எப்போதுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அமாவாசை என்றாலே ஆக்டிவேட் ஆகி விடுவார்கள், உற்சாகமாகி விடுவார்கள். இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கிரகண நாள் சனி பெயர்ச்சி சனி அமாவாசை சிறப்புகளை பார்ப்போம். அன்பு நேயர்களே, இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய இந்த கிரகணம் என்பது இது நுட்பமாக பார்க்க போகும்போது ஒரு Path Changer, ஒரு வழியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகணம். Silent Dominator, அமைதியாக ஒரு புரட்சியை, வாழ்க்கையில ஒரு மாறுதலை, அதுவும் உடனடியாக மட்டுமல்ல வருங்கால தலைமுறையையே மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. காரணம், மீன ராசியில ராகு இருக்கும்போது எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்கள் கூட்டு இங்கு நடக்கிறது. பொதுவாக ஜாதக பலன்களிலே ஆறு கிரகங்கள் என்று சொல்வார்கள். நான் நெப்டியூன் என்ற அந்த வருண கிரகத்தையும் சேர்த்து சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த வெளிக்கோள்களினுடைய கணக்குகள் எனக்கு தரப்பட்டிருந்த காரணத்தினால் நான் அவற்றையும் சேர்த்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பிலே இதை சொல்லுகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கிரகணமானது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த மீன ராசியிலே நடக்கக்கூடிய இந்த விஷயம் கிரகண நிகழ்வு என்பது ஒரு புளூட்டோ யமகிரகம் தரக்கூடிய பேராற்றல், அதாவது ஒரு யுகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மரண கிரகமான புளூட்டோவிற்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதாய் இந்த கிரகணம் அமைகிறது. இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் போதுதான் இந்த கிரகங்கள் எப்படி மனிதனை மட்டுமல்ல பூமியில் உள்ள மற்றும் இந்த சோலார் சிஸ்டம் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தையே எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த கிரகணத்திலே செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்பதை பற்றியும் நீங்கள் எளிதிலே புரிந்து கொள்ள முடியும். உங்கள் ராசிக்கான பிரத்யேக பலன்களும் இதனோடு கடைசியிலே நான் தந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட இந்த கிரகண நாளை தவற விட்டு விட்டால் ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான், அந்த ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான் மீண்டும் அப்படி ஒரு இதே போன்ற நிலையிலே மீனராசியிலே எல்லா கிரகங்கள் கூடக்கூடிய சமயத்திலே ஒரு கிரகணம் நிகழும். அப்படி என்றால் ஒரு முழு சுற்று ஒரு மாற்றம் ஏற்படும் போது உலகம் வேறு விதமாக இருக்கும். அதை நாம் காண முடியாது. உங்களுடைய புரிதலுக்காக, கணக்குகளுக்காக சொல்கின்றேன். அப்போது ஜூலை மாதமாக அமையும். எப்போது ஜூலை? ஜூலை பதினாறு, இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கிறோம். ஆனால் இதே நிலையில இதே போன்ற ஒரு சிமிலர் கிரகணமானது பதினாறு ஜூலை ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நிகழும். அப்போது ஜூலை மாதம் என்பது எப்போது வரும் என்றால், ஜூலை மாதம் என்பது பங்குனி மாதமாக அமையும். இப்போது நமக்கு மார்ச் ஏப்ரலிலே இந்த பங்குனி அமைகிறது. ஆகினால் இப்படி ஒரு மாற்றம் அந்த வருடத்திலே நிகழ்ந்திருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் இவ்வளவு விரிவான கணக்கு நமக்கு தேவையா என்றால் ஜோதிட குறிப்புகளை புரிந்து வைத்துக் கொள்வது தேவை. ஆகினாலே இந்த ரகசியத்தை உடைத்து சொல்கின்றேன். ஒரு ஆட்சியிலேயே ஒரு குடும்பம் அல்லது ஒரு வம்சத்திலேயே ஒரு மாற்றத்தை நிகழக்கூடிய நிகழ்த்தக்கூடிய கிரகணம். அதனால்தான் கொந்தளிக்கும் சமுத்திரத்தில் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகள் என்று சொன்னேன். இதில் மேலும் ஒரு தகவல் என்னவென்றால், அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்கள் என்பது ஒரு மூன்று சுற்று, மூன்று சைக்கிள் கிரகணமானது ஒரே இடத்திலே ராகுவோடு இணைந்து சனியோடு இணைந்து நிகழும். ராகு சனியோடு இணைந்த ஒரு கிரகண நிகழ்வு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்களிலே மூன்று முறை நிகழும். இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணமானது இது மூன்றாவது சுற்று முடிந்து விடுகிறது ஒரு யுகம். இதிலே முதல் சுற்றிலே துவங்கியது என்னவென்று பார்ப்போம். இரண்டாவது சுற்றிலே என்ன ஆனது நான் இந்தியாவை வைத்து சொல்கின்றேன். ஆகையினாலே ஒரு ஆட்சி முறையையே மாற்றக்கூடிய, மெதுவாக மாற்றக்கூடிய அமைப்பை தருகிறது. அந்த வரிசையிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணம் ஒரு ஆட்சி முறையையே முடித்து வைத்து புதிய முறையை துவக்கி வைத்து விடும், மெதுவாக, ஒரே நாளில் அல்ல. பதினாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு சந்திர கிரகணம் நடந்தது. சந்திர கிரகணத்தில இதற்கான யோசனையோ திட்டமோ எங்கோ உருவாகி இருக்கும். அதே போல் உங்களுடைய தனிநபருடைய மனதிலும் கூட உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு ஏதோ அடி மனதிலே ஒரு திட்டம் உருவாகி இருக்கும், உருவாகி இருக்க வேண்டும். அப்படி உருவாகி தெரியாமல் இருந்தாலும் கூட யோசித்து அதை தேவையானதான விஷயமாக இருந்தால் மட்டும் செய்யுங்கள். இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓர் மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளிலே பூஜை மற்றும் சடங்குகள் ஆயிரம் ஆயிரம் மடங்கு, அதாவது ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு நற்பலன்களை அள்ளித்தரும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் நடக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை என்று நடக்கக்கூடிய ஒரு பகுதி சூரிய கிரகணம், இது இந்தியாவில் தெரியுமா அப்படி என்றால் இந்தியாவிலே தெரியாது. இருந்தாலும் இந்தியாவிற்கு, இந்திய மக்களுக்கு இதனால் தாக்கம் இருக்குமா என்றால் உலக மக்கள் அனைவருக்குமே தாக்கம் இருக்கும். தெரியக்கூடிய இடம் என்று பார்க்கும்போது வட கிழக்கு அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பகுதிகளிலே இது தெரியும். எப்போது ஒரு கிரகணமானது ஆர்டிக் மற்றும் அட்லாண்டிக் பகுதிகளிலே முழுமையாக ஒரு விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அது உலக மக்களை பொதுவாக பாதிக்கும். இது ஒரு ஆறு மாதத்திற்கு தற்சமய காலத்திலே சொல்ல வேண்டும் என்றால், அதாவது இந்த வாழ்க்கையிலே ஒரு ஆறு மாத காலத்திற்கான இலக்குகளையும் தேவையான முன்னேற்றத்திற்கான மாற்றங்களையும் தேவையற்ற விஷயத்தை விடுவதற்கும் ஒரு தெளிவை தரும், தர வேண்டும், தரும். இந்த கிரகணம் முதலிலே சொன்னேன், ஒரு யம கிரகம் தரக்கூடிய மாற்றம், தன்னம்பிக்கை எழுச்சி, உங்களை நீங்கள் மீட்டு அமைத்துக் கொள்வது, ஒரு பிரச்சனையிலிருந்து இது வேண்டும் வேண்டாம் என்று மீட்டு அமைத்துக் கொள்வதற்கான இந்த மாற்றக்கூடிய ஆற்றலை இந்த கிரகணம் தரும். எப்போதுமே புளூட்டோ மரண கிரகத்தை பற்றி யாரிடமும் கணக்கு இருக்காது, அதற்கு பலன் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அதை போன்ற ஒரு மிகப்பெரிய மாற்றக்கூடிய டிரான்ஸ்பர்மேட்டிவ் எனர்ஜியை இது தந்துவிடும். இதே போன்ற ஒரு கிரகணம் தான் இருபத்தி எட்டு மார்ச் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல நடந்தது. அந்த கிரகணத்தின் போதுதான், அந்த வருடத்தில் தான் இந்தியாவிற்கு சர் தாமஸ் ரோ என்ற ஒரு வெள்ளைக்கார தூதுவர், இங்கிலீஷ் அம்பாசிடர், சூரத் கோர்ட், அதாவது சூரத்தில் இருக்கக்கூடிய முகலாய மன்னரிடம் வந்து அனுமதியை கேட்டு நின்றார். எதற்கு? பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சூரத் நகரிலே, குஜராத் சூரத் நகரிலே துவங்க வேண்டும் என்று. அந்த வாளை இங்கு பிடித்ததன் காரணமாகத்தான் அவர்களுடைய ஆதிக்க சக்தி, ஆங்கிலேயருடைய ஆட்சி இந்தியா முழுக்க பரவியது. முகலாய மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த முகலாய மன்னர்கள் வந்ததும் கூட இது மேஷ ராசியிலே நடந்து கொண்டிருந்த இதே போல சனி ராகு இணைவில் நடந்த கிரகணம். அதனால் அவர்கள் அங்கு ஒரு ஆறுநூறு வருடம் சில்லறை வருடங்களுக்கு, அறுநூத்தி சொச்ச வருடங்களுக்கு ஆட்சியில இருந்தார்கள். அதை இந்த ஒரு இந்த ஒரு வருடத்தில ஏற்பட்டது. மெது மெதுவாக மிகப்பெரிய ஒரு கட்டுக்கடங்காத மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து விட்டது வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி. ஆகினாலே முகலாய மன்னர் ஜஹாங்கீரிடம் பர்மிஷன் கேட்டு வருகிறார்கள். மற்ற மக முகலாய மன்னர்கள் குறுநில மன்னர்களிடம் எங்களை வியாபாரம் செய்ய விடுங்கள் என்று அனுமதி கேட்டு வந்தவர்கள் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இந்த நாட்டையே ஒருங்கிணைத்து ஆளக்கூடிய மாபெரும் சக்திகளாக மாற்றம் தந்த நாள் அந்த கிரகணம். அந்த கிரகணத்தை தொடர்ந்து வருடம். அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பதினாறு மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல மீண்டும் மீண்டும் இதே போன்ற ஒரு கிரகணம். பாருங்கள், ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல வியாபாரம் செய்ய வேண்டும் என்று வருகிறார். அதே வெள்ளைக்கார கம்பெனிகள் இப்போது, அப்போது வந்தவர் பேர் Sir Thomas Roe. Sir Thomas Roe இருநூத்தி ஐந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபதில மேலும் ஒரு சர் தாமஸ் முன்ரோ என்பவர் British governor of Madras presidency, இந்த மெட்ராஸ் மாகாணத்திற்கு வெள்ளைக்கார கவர்னராக நியமிக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் பாரமவுன்சி என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் அதிகாரத்தை மூலம் அதிகாரத்தின் மூலம் இந்தியாவையே தன்னுடைய வசம் இந்தியாவையே தன்னுடைய வசம் பிரிட்டிஷ் அரசாட்சியின் கீழ் கொண்டு வந்த மாபெரும் அமைப்பு முழு இந்தியாவும் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டிற்குள் செல்லக்கூடிய நிலையை இந்த இந்த இடைப்பட்ட காலம், இந்த இரு கிரகணங்களுக்கு இடையே நிகழ்கிறது. அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து வருடம் பிரிட்டிஷ் அந்த காலத்துல அந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல முழு அதிகாரம் வந்தாலும் கூட அப்போது ஏற்பட்ட சிறு சிறு புரட்சி, மியூட்டினி என்று சொல்வார்கள், சிப்பாய் கலகம், தன்னெழுச்சி போராட்டங்களை தாக்கு பிடிக்க முடியாத அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை இரு துண்டுகளாக பிரித்து இரண்டு நாடுகளை உருவாக்கி இரு அடுத்தடுத்த நாட்களிலே சுதந்திர இந்தியா, சுதந்திர பாகிஸ்தான் என்று தந்து சென்றது. ஆகையினால் மெதுவாக ஒரு அரசியை மாற்றி அமைத்து விடுகிறது. அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்வது என்னவென்றால், இப்போது மூன்றாம் நபர்களை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளோ உங்களுடைய சொத்திற்குள்ளோ இந்த காலகட்டத்திலே அவர்களை அனுமதித்து விட்டு அப்படியே இருந்தீர்கள் என்றால், ஒரு வாடகை கூட ஒருவர் குடி வருவார் உங்களுடைய வீட்டிலே, அதன் பின்பு உங்களை அங்கிருந்து விரட்டிவிடக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் பல நிலைகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் எல்லா கிரகங்களும் ஒன்றிணைந்து நான்கு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே மகர ராசியிலே ஒரு கிரகணம் நடந்தது. அது கேது கிரகஸ்த கிரகணம். இந்த கிரகணங்கள் எல்லாம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணங்கள். இது கேது கிரகஸ்த கிரகணம் நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே நடந்தது. அதை தொடர்ந்து மனிதன் சந்திரனுக்கு சென்ற விஷயங்கள் எல்லாம் அதை ஒட்டி நடந்தது. விஞ்ஞான வளர்ச்சி நடந்தது, உலகப்போர் நடந்தது. அந்த சமயங்களில்தான் அதற்கு இடைப்பட்ட காலம், அதாவது அதை ஒட்டிய காலங்களிலே அணுகுண்டு போன்ற விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிவு எல்லாம் நடந்தது. இப்போது இந்த கிரகணமானது ஒரு மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்தும். அது மறுபிறவி போன்ற ஒரு ஆற்றல்.
அந்த ஆற்றல் நிலையிலே நீங்கள் பல வேலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வெற்றி காண முடியும், காண வேண்டும், காண முடியும். இந்த கிரகணம் மீன ராசியிலே நடைபெறுகிறது. இந்த மீன ராசி என்பது நீர் ராசி, அதிலும் அதிஜல ராசி என்று சொல்வது காரணம் என்னவென்றால் ஒரு சமுத்திரம் போன்றது. இந்த மீன ராசியிலே நடக்கும்போது நீங்கள் ரீதிங்க் ரீபர்த், மீட்டு எடுக்கக்கூடிய மறுபிறவி போன்ற சில விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டுமே தவிர நெகட்டிவ் திங்கிங் என்பதே இருக்கக்கூடாது. கவனம் இருக்க வேண்டும். மூன்றாம் நபருக்காக இரக்கம் காட்டி மாட்டிக்கொள்ளாதீர்கள். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் விஷயத்திலே தீர்வாக இருங்கள். அதே போல் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களிலே தேவையற்று விளையாடுவதை எல்லாம் தவிர்ப்பது மிக முக்கியம். இந்த கிரகணம் நீர்நிலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். நீர்நிலைகளிலே அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலை தந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால், வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது இந்த கிரகணமானது நடைபெறுவது உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஆளக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்னும் தேவதை. இது ஆழ்கடலிலே வசிக்கக்கூடியது என்று வேதம் சொல்கிறது. ஆகையினால் இது ஆற்றல் வாய்ந்தது. சேஷ நாகத்திற்கு இணையான ஒரு ஆற்றல். சேஷ நாகம் என்பது விஷ்ணு தன்னுடைய தலையை வைத்து படுத்திருப்பார். அந்த சேஷநாகம் தன்னுடைய தலையை வைத்து விஷ்ணுவை பாதுகாத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இது. குண்டலினி சக்திகளை இணைத்து ஆற்றலை தந்துவிடக்கூடியது என்று நம்முடைய முன்னோர் ரிஷிமார்கள் நமக்கு அருளியிருக்கிறார்கள். ஒரு ஆழமான அடித்தளத்தை, ஒரு ஃபவுண்டேஷனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கான எண்ணமே உங்களை உயர்த்திவிடும். இதுவரை இருக்கக்கூடிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் அந்த தவறுகளை மாற்றிக்கொண்டு நேர்கொண்ட நிலைக்கு மாற இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது, ஏனென்றால் அகிர்புதன்யா என்பது ஒரு அடித்தளத்தை தரும், ஒரு மாற்றத்தின் மூலம் மாபெரும் ஏற்றத்தை தரும் என்று ராகு தரக்கூடிய சிம்மாசனம் என்று உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். அந்த ராகு இருக்கக்கூடிய அகிர்புதன்யாவில இந்த கிரகணம் நிகழ்கிறது. உணர்ச்சி பூர்வமான உள்ள தூய்மையான நேரமாக இது வைத்துக் கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையிலே சிக்கக்கூடாது. ஆற்றலை கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் மூலமாக வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். கர்ம வினை பயனிலிருந்து தகுந்த பூஜை, தர்ப்பணம், ஹோமம் மூலமாக விமோசனம் பெறலாம். மேலும் இந்த நாளிலே பித்ருக்கடன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய முன்னோருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்றால் அதை செய்வதன் மூலமாக இந்த கிரகண சமயத்திலே ஆயிரம் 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 மடங்கு, ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு புண்ணியம் பெறலாம். எல்லா அமாவாசை தினமும் முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றது. அதிலும் இது போன்ற கிரகணங்கள் மிக ஏற்றது. ஆனால் இந்த கிரகண நிலை வழியாக உங்களுடைய பல ஜென்ம, அதாவது இதற்கு முன்பு இருந்த ஜென்ம, அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஜென்மம், அந்த அவற்றையெல்லாம் நீங்கள் அடைய முடியும் உங்களுடைய ஜென்மங்களிலே. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முன்னோர்கள் பல நூறு ஜென்மங்களுக்கு அவர்களுடைய விஷயங்களை அடைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஆற்றலை பெற முடியும். செய்யக்கூடாததில் தந்தையுடன் விவாதங்கள், தந்தை நிகரான விஷயங்களிலே இருப்பவர்களிடம் விவாதங்களையோ மரியாதை குறைவாகவோ நடந்து கொள்ளாதீர்கள். கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நிலை மிகப்பெரிய வாய்ப்பை தரும். எந்த ஒரு திடீர் முடிவையும் இந்த நேரங்களிலே எடுக்காதீர்கள். உணவு கட்டுப்பாடு கிரகண நிலையிலே மிக முக்கியம். குறைந்தபட்சம் இந்த கிரகணம் சம்பவிக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் இரண்டு இருபது முதல் மாலை ஒரு ஆறரை மணி வரை சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. அதன் பின்பு குளித்து ஏழு மணிக்கு மேல் உணவு எடுத்துக்கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். எந்த முக்கிய விஷயங்களிலும் இந்த நேரத்திலே கையெழுத்திடாதீங்க. கிரகண நேரத்திலே புதிய பயணங்களை அல்லது பயணங்களிலே இந்த நேரத்திலே இருப்பதை தவிர்ப்பது மிக நல்லது. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை என்றால் இறைவன் நாமத்தை, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ நாமத்தை சொல்லி பழகுங்கள். இந்த நேரத்திலே விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபித்தால் கூட சிறப்பானதாகத்தான் இருக்கும். அது தெரியவில்லை என்றால் பிரச்சனை இல்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து இருங்கள். ஏழு கிரகங்கள் ஒன்றிணைந்து நடக்கக்கூடிய கிரகணம். இனி நான் சொன்னேன், இந்த ரகசியத்தை யாரும் சொல்லி இருக்க மாட்டார்கள். ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்தால்தான் இந்த மீன ராசியிலே சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில மற்ற கிரகங்களும் இணைந்து ஒரு இப்படி விசித்திர ஆற்றலையும் உந்து சக்தியையும் யுக புரட்சி என்று ஒரு ஜெனரேஷனையே ஒரு தலைமுறையே மாற்றக்கூடிய ஒரு கிரகணம் என்பது நிகழும். ஆகையினால் இந்த சனி அமாவாசையுடன் வரக்கூடிய இந்த கிரகணமானது சனி தசை, சனி புக்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனியினுடைய பார்வைப்பிடி ஏதோ ஒரு நிலையில உங்கள் ஜாதகத்தை சனி நிச்சயமாக பார்வையால் பாதிப்பார், தன்னுடைய இருப்பால் சோதிப்பார். ஆகையினாலே நிச்சயம் அவற்றிலிருந்து கர்ம வினை பயனிலிருந்து வெளிவருவீர்கள். மீண்டும் சொல்கின்றேன், பித்ரு கடமை இருந்தால் அவற்றை நிச்சயமாக நீங்கள் கடைபிடியுங்கள். பதற்றத்தை தவிர்த்து அமைதியாக இருப்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, இந்த கிரகணத்தில தியான நிலையில் இருப்பது, தியானம் செய்வது மிக முக்கியம். கண் கண் அதாவது வெறுங்கண்களால் நேரடியாக இங்க கிரகணம் இந்தியாவிலே தெரிய போவதில்லை, இருந்தாலும் வானத்தை உற்று சூரியனை பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் இருப்பது அவசியம், இல்லை என்றாலும் கூட இருக்கக்கூடிய இடத்திலே அமைதியான முறையில இருப்பது, கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் இல்லத்திற்குள்ளேயே இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் குழந்தைகளும் கூட இல்லத்திற்குள்ளேயே இருப்பது, சாத்வீக உணவுகளை மட்டுமே அந்த நாளுக்கு முன்னும் பின்னும் எடுத்துக்கொள்வது, கூரிய ஆயுதங்களை பயன்படுத்தாமல் இந்த ஒரு நாளில இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு எளிய முறையில இந்த கிரகண நாளில சிறப்புகளை பெறுவதற்கான வழிகளாக இருக்கும்.
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நாள், இந்த சனி பெயர்ச்சி நேரத்திலே இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் அவன் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி ஆகையினாலே எட்டாம் இடத்திலே மறைந்திருப்பது. அதோடு மட்டுமல்ல, புதன் சுக்கிரன், இந்த புதனும் சுக்கிரனும் அந்த இணைந்து தரக்கூடிய இந்த அற்புதம் என்பது மேலும் அது ஒரு சிறப்பை தருகிறது. அது ஒரு விபரீத ராஜயோகம். ஆகையினால் இதுவரை எது கிடைக்கவில்லை, இனிமேல் கிடைக்காது என்று நினைத்தீர்களோ அது கிடைப்பதற்கான அற்புத வாய்ப்பை தருகிறது. உண்மையில் சொல்ல போனால் பல நிலைகளிலே அதிர்ஷ்ட யோகங்களை தர்ம கர்மாதிபதிகள் ஐந்தாம் இடத்திலே சென்று அமரும் போது பூர்வ ஜென்மத்தின் புண்ணிய பலன்களை இந்த கிரகண நேரம், அது மட்டுமல்லாமல் சனி அமாவாசை ஏழு கிரக கூட்டணி என்பது தந்துவிடும். இதுல ஒரு விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது என்னவென்றால், சூரியனானவர் உங்களுக்கு பத்தாம் அதிபதி. இந்த பத்தாம் அதிபதி மற்ற நான்கு கிரகங்களோடு ஒரு கோணத்தை ஏறும்போது, அதாவது அந்த கோணாதிபதிகளோடோ அல்லது கோணத்துல ஏறி இருக்கும் போது நான்கு கிரகங்கள் அங்கு இணைந்திருக்கிறது அல்லது நான்குக்கும் மேற்பட்ட கிரகங்கள் என்றால் இது கிரக யுத்த நிலை என்பது ஒரு விசித்திரமான ஒரு பண்பை, இந்த விசித்திரமான பண்பை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மட்டும் தந்து விடுகிறது. ஆகையினால் தந்தை ஸ்தானத்திலே நிச்சயமாக ஏற்கனவே சொன்னேன், முரண்படக்கூடாது, அரசு விஷயங்களிலே பிரச்சனை இருக்கக்கூடாது, வம்பு வழக்கு என்றால் அதிலிருந்து விலகி இருப்பது வெற்றியை தரும். இந்த கிரகண நேரத்தன்று ஒரு தவக்கோலம். காரணம் என்னவென்றால் உங்களுடைய ராசிக்கு லாபத்தை தரக்கூடிய பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். கேது உள்ளிருந்தே கெடுப்பவன். அது மட்டுமல்லாமல் அந்த கேதுவிற்கு நேர் எதிராக இந்த கிரகண நாளன்று சூரியன் அங்கு இருக்கிறார், சந்திரன் அங்கு இருக்கிறார். இது சிறப்பு தான். இருந்தாலும் கூட சுக்கிரனோடு சனி சேர்ந்து கேதுவை பதினோராம் இடத்தை பார்ப்பது. ஆகையினால் வரக்கூடிய லாபத்தை உங்களுடைய ஏதேனும் அற்ப ஆசை, அதாவது சின்ன சின்ன ஆசை, அற்பம் என்றால் சின்ன சின்ன கொஞ்சம் ஆசைகளுக்காக வேண்டி ஏதேனும் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. முக்கியமாக இந்த நாளிலும் கூட உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய துணையை சரியான முறையிலே நீங்கள் பயன்படுத்தாமல் தவறான முறையிலே பயன்படுத்தி இருக்கிறீர்கள் என்றால் அது வேலை இடத்து துணையாக இருக்கலாம். ஏதேனும் ஒரு சினிமா போன்ற விஷயங்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு உதவியாளர்களை நீங்கள் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம் அல்லது நடத்தி இருக்கலாம். அந்த நிலையிலே ஒரு மாற்றத்தை காண வேண்டும். ஆகினால் உங்கள் உறவுகள், வாழ்க்கை துணையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையோடு பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கான வழிகளை கண்டிருக்க வேண்டும். மேலும் இப்போது ஒரு மைண்ட் ஷிஃப்ட், ஒரு மனநிலையிலே ஒரு மாற்றம் என்பது ஏற்படும். இதனால் இதற்கு முன்பிருந்த உறவுகள், டீப் எமோஷனல் கனெக்ட், ஆழ்ந்த உணர்வு ரீதியான ஒரு இணைப்பிலிருந்து துண்டிக்கப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் குறைந்தது ஒரு ஒன்பது பத்து ஆண்டு காலமாக இந்த நிலையில இருக்கிறீர்கள் என்றால், ஏனென்றால் சனி சனி பெயர்ச்சியை, அதாவது ஏழரை சனி, அதன் பின்பு வந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல சனி பகவான் வந்து சிறப்பு செய்வார் என்றாலும் கூட சிறப்பு செய்யவில்லை. நான்காம் இடத்துல அர்த்தாசிரம நிலையிலும் கூட கஷ்டங்கள் பட்டிருப்பீர்கள். இப்போது பஞ்சம சனியில இப்போது இழந்த நட்பு, இழந்த உறவுகளை சீர்படுத்தும் போது வெற்றி. இந்த கிரகண நாள் அன்று நிச்சயமாக உறவுகளுக்கான முக்கியத்துவம் உங்களுக்கு புரிய வரும். எதையுமே, எந்த விதமான பிரச்சனையுமே ஒரு வெற்றியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகண சூழ்நிலை தரும். அந்த நாளிலேயே நடந்து விடுமா என்றால், குறைந்தது இந்த கிரகண நிலையிலிருந்து ஒரு மாதம் முதல் ஒரு ஆறு மாதத்திற்குள் நடக்கும். இந்த சமயத்திலே உங்களிடம் மீண்டு வரக்கூடிய சொத்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தங்கி இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பல தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மிக கவனமாக இருங்கள். ஏனென்றால் அப்படி ஒரு முக்கியமான ஒரு சூரிய கிரகணம். இப்போது எக்ஸ்ட்ரா லாஜிக்கல் திங்ஸ், அதாவது சாதாரணமாகவே இது செய்து விடலாம் அதை செய்து விடலாம் என்ற எண்ணம் இருந்தால் அந்த எண்ணத்திலிருந்து மாற்றி பொருளாதார நிலையிலும் சரி பக்தியிலும் சரி உண்மையான பக்தி எது என்பதை புரிந்து வெற்றிக்கான வழியை நீங்கள் இப்போது கடைபிடித்திருக்க முடியும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த துவேஷ காம குரோத துவேஷத்திலிருந்து வெளிவர வேண்டும். இதுதான் பரிகாரம். தெய்வத்தின் மீது பக்தி, அது மட்டுமல்லாமல் உடல்நிலையின் மீது கூடுதல் அக்கறை, பிரீத்திங் பிராக்டிஸ், அது மட்டுமல்லாமல் தினம்தோறும் குறைந்தபட்சம் பத்து நிமிடம் யோகா தியானம் எல்லாம் செய்வது, இவை நிச்சயமாக உங்களுக்கு பல நிலைகளிலே உதவிகரமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூர்வ ஜென்ம வினை, கர்ம வினையானது இப்போது நல்வினையிலிருந்து லாபங்கள் உங்களுக்கு தரும். இதனால் ஏதோ ஒரு ஆற்றலின் மூலமாக உங்களுடைய கிரியேட்டிவ் எபிலிட்டி மூலமாக சிறப்பு ஏற்படும். தொலைந்த ரொமான்ஸ், அந்த காதல் மீண்டும் கட்டமைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணங்கள் இருக்கும். ஆனால் கிரகண நாளன்று எந்த விதமான எதிர்மறை எண்ணம், நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் இருப்பது வெற்றியை தரும். இப்போது எதையோ ஒன்று ஆசைப்படுகிறீர்கள், அந்த ஆசை மட்டும் படுகிறீர்கள், எப்படியாவது பெற்றுவிடலாம் என்று இருக்கக்கூடாது. அதுல பொறுப்புணர்ச்சியோடு அடுத்தவருக்கு பிரச்சனை இல்லை என்ற அந்த நிலையில வெற்றியை பெறக்கூடிய நிலையாக மாற்றிக்கொள்வதற்கு வழிகளை தேடினால் வெற்றியை தரக்கூடிய இந்த யுகத்தை மாற்றக்கூடிய கிரகணமானது சூரிய கிரகணமாக தரும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே சொன்ன அற்ப சுகத்திற்காக, இன்றைய நிலை சுகத்திற்காக வருங்கால வாழ்க்கைக்கான சொத்தை இழக்கக்கூடாது, கைப்பணத்தை இழக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அலட்சியமாக யாரும் நம்ம எதுவும் செய்ய முடியாது என்று இருந்து, அதாவது நெக்லெக்டிங் வெரி இம்பார்ட்டன்ட் திங்ஸ், மிக முக்கிய விஷயங்களை தவிர்த்து விடுவது. பிரச்சனை என்று இருக்கும் அந்த பிரச்சனையை தவிர்த்து சமாளித்து விடலாம் என்று இருக்கக்கூடாது. பிரச்சனைகளை தீர்த்தால்தான் ஐந்தாம் இடத்து சனி பகவான் அற்புதங்களை செய்வார். அவர் நீண்ட காலத்திற்கான உங்களுக்கு வெற்றியை தர காத்திருக்கிறார். இனி அமையக்கூடிய காதல், அது திருமண உறவில் இருக்கக்கூடிய காதலாக இருந்தாலும் சரி, அது இனிமேல் ஒரு சீரான அமைப்பிற்குள் வெற்றியை தரும். தெய்வ பக்தி வேண்டும், உடல்நலத்தை சீராக பார்த்து கொள்ள வேண்டும். முழுவதுமாக அகந்தை இருந்தால் அதிலிருந்து வெளிவர வேண்டும். நெகட்டிவ் திங்கிங் என்பது முழுவதுமாக இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த கிரகணம் நிகழ்ந்து இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய மத்திய வாக்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்களுக்கு இன்னும் சில கவனத்தோடு இருப்பது வெற்றியை தரும். அது எந்தெந்த விஷயத்தில் என்று தொடர் பதிவிலே தருகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசியில இருந்தால், விருச்சிக லக்னத்தில் இருந்தாலும் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.